ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாராயணீயம். கோபீனாம் பகவத் சமீப கமனம். கோபியர்கள் கண்ணனோடு நெருக்கமாகுதல் அப்படிங்கிற தலைப்பில் இருக்கிற இந்த நாராயணியத்தின் அறுபத்தி ஐந்தாவது தசகத்தை பார்ப்போம். காத்யாயினி விரத பூஜையின் முடிவில் நீ கோபியர்களிடம் சொன்னாய், யமுனா யமுனா நதி ஆற்றங்கரையில் மணக்குன்றில் மேல் நிலா வெளிச்சத்தில் உங்களுக்கு கிடைக்கும் நல்ல விஷயம் என்று சொன்னாய் அவர்களுக்கு. அதை போலவே நீ அங்கு குழல் ஊதியபடி இருந்தாய். உன் குழலோசையின் நாதம் உலகெங்கும் பரவி மயங்கச் செய்தது. இதனை செவிமடுத்த கோபியரும் மதிமயங்கி நின்றனர். வீட்டு வேலைகள் செய்து கொண்டும் குழந்தைகளை கவனித்து கொண்டும் கணவன்மார்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தும் இருந்த அவர்கள் எல்லாவற்றையும் அப்படியே நிறுத்திவிட்டு உன்னை தேடி ஓடி வந்தார்கள். கண்ணன் தான் சொன்னபடியே அந்த நிலாவொளியில் யமுனாற்றங்கரையில் புல்லாங்குழல் வாசித்து கொண்டிருந்தான். அவனுக்கு தெரியும் கோபியர்கள் தன்னை தேடி வருவார்கள் என்று. அதே மாதிரியாக அவர்களும் அவனுடைய குழலோசையில் மதிமயங்கி செய்வதறியாது தான் செய்து கொண்டிருந்த எல்லாவற்றையும் விடுத்து அவன் இருந்த இடத்தை நோக்கி ஓடி வந்தார்கள். எல்லாவற்றையும் அப்படியே நிறுத்திவிட்டு இப்படிதான் இருக்கார். கோபியர்களில் சிலர் ஆபரணங்களை சரிவர அணியாமலும் அரைகுறை அலங்காரத்தோடும் ஆடைகளில் கவனமின்றியும் வந்திருந்தார்கள். உனக்கு நன்கு அலங்கரித்து முறையாக ஆடை ஆபரணங்கள் அணிந்து அலங்கரித்து வந்தவர்களை காட்டிலும் மேற்கூறியவர்களே அழகாக தோன்றினார்கள். தங்களை தனியாக சரியாக கவனிச்சிக்கல, அவள் எப்படி ட்ரெஸ் போட்டுருக்காளோ அப்படியே ஆடை ஆபரணம்லாம் சரியாக அணிஞ்சிக்கல, அப்படியே வந்தார்கள். ஆனால் சில பேர் ரொம்ப தங்களை அலங்கரித்து கொண்டு ரொம்ப அழகாக காட்சி தருவோம்னு வந்தான். ஆனால் கண்ணனுக்கு இது மாதிரியாக முறையாக ஆடை ஆபரணங்கள் அணியாமல் அரைகுறையாக ஓடி வந்த, அரைகுறையாக அலங்கரித்து கொண்டு ஓடி வந்த பெண்களே அழகாக தோன்றினார்கள். உன்னை அவர்கள் பரமாத்மாவாக பார்க்கவில்லை, ஒரு காதலனாகவே எண்ணினார்கள். ஒரு காதலனிடம் எடுத்துக்கொள்ளும் எல்லா உரிமையையும் உன்னிடம் எடுத்து கொண்டார்கள். அர்த்தமாக காதலன் மேலே காதலி எடுத்துக்கொள்ளும் எல்லா உரிமையையும் கோபியர்கள் கண்ணனிடம் எடுத்துக்கொண்டார்கள் அப்படின்னு நமக்கு சொல்கிறார். கணவர்களும் உறவினர்களும் கடிந்து கொண்டாலும் தடுத்தாலும் உன் மீதுள்ள அன்பு உன் மீதுள்ள அன்பு என்பதா பக்தி என்பதா அது மாறவில்லை. உண்மையில உண்மையில அவர்களுக்கு ஒரு பிரியம், அதை அன்புன்னு சொல்கிறதா பக்தின்னு சொல்கிறதா தெரியல, ஆனால் அது ஒரு விதத்திலும் மாறவில்லை. ஒருவேளை வீட்டிலேயே அடைக்கப்பட்டு காவலில் இருந்தாலும் உன் தியானத்திலேயே இருந்தார்கள். உடலை விடுத்து ஆனந்தமயமான உன் வடிவை அடைந்தார்கள் மனதளவில் அப்படின்னு புரிஞ்சது. தங்களுடைய உடலெல்லாம் விரித்த மன மனதளவில் உன்னுடைய பிரம்மானந்த வடிவை அடைந்தார்கள். பெரும் புண்ணியம் ஈட்டினார்கள். பெரும் துறவிகளால் அடைய முடியாத உன்னை உன்மேல் உள்ள காதலால் சுலபமாக நீயாகிற மோட்ச சுகத்தை எட்டினார்கள். அர்த்தம் பெரும் துவை துறவியெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவளாலும் ஒன்றும் அடைய முடியல. ஆனால் இவர்கள் உன்மேல் உள்ள பிரியம் என்கிற ஒன்றை வைத்து கொண்டே சுலபமாக நீயாகிற மோட்ச சுகத்தை எட்டினார்கள். அவர்களைப் போல் அடியேனும் பரமாத்மஸ்வரூபமான உன்னை மனத்தில் இருத்தி மோட்சம் பெறுவேனோ அப்படிங்கிற சந்தேகம் வந்துடுத்து நாராயண பட்டத்தில். இவர்களைப் போலவே உன்னுடைய உன்னை மனத்தில் நிறுத்தி நானும் மோட்சம் பெறுவேனோன்னு கேட்கிறார். கருணை மிகு பார்வையினாலும் புன்சிரிப்போடும் இருக்கும் பிரம்மானந்த ஸ்வரூபனான அழகிய உன்னை கோபியர்கள் நேரிலேயோ மனத்திலேயோ எப்பொழுதும் அனுபவித்து கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்கிற நாராயண பட்டத்திரி. கருணை மிகு பார்வையினாலும் புன்சிரிப்போடும் இருக்கும் பிரம்மானந்த ஸ்வரூபனான அழகிய உன்னை கோபியர்கள் நேரிலேயோ இல்லை மனத்திலேயோ எப்பொழுதும் அனுபவித்து கொண்டிருந்தார்கள். உலகோரின் மனங்கவரும் நீ அடியேனுடைய கொடிய பாவங்களையும் நோய்களையும் களைந்தருள வேண்டும் அப்படின்னு இந்த சொல்கிறார். கடைசி ஸ்லோகம் இது. உலகோரின் மனங்கவரும் நீ அடியேனுடைய கொடிய பாவங்களையும் நோய்களையும் களைந்தருள வேண்டும் என்று இந்த அறுபத்தி ஐந்தாவது தசகம். கோபீனாம் பகவத் சமூப ச சமீப கமனம், கோபிகைகள் கண்ணனு கண்ணனை நெருங்குதல், கண்ணனோடு நெருக்கமாகுதல் என்கிற இந்த அறுபத்தி ஐந்தாவது தசகத்தை முடிக்கிறார் நாராயண பட்டத்ரி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.